வணக்கம். ஒரு வழியா 2004ல இருந்து 2005க்கு ஷிஃப்ட் ஆயிட்டோம். ஆங்கில புத்தாண்டு என்றவுடன் நமக்கெல்லாம் நினைவுக்கு வருவது ஒரு கேக் வெட்டுறது, காலையில கோயிலுக்கு போயிட்டு வர்றது, சில நண்பர்கள் ஜாலியா அப்படி இப்படின்னு இருக்கிறது. இதையெல்லாம் தாண்டி புத்தாண்டில் ஒவ்வொருத்தரும் சபதம் ஏற்றுக்கொள்வது, ஏதாவது ஒரு லட்சியங்களை நான் இந்த ஆண்டு இதை செய்து முடிப்பேன் என்று சபதங்களை ஏற்றுக்கொள்ளுதல், இதெல்லாம் இருக்கு. ஆங்கில புத்தாண்டை உற்சாகமாக கொண்டாடுகிற அதே சமயம் பல பேரிடம் இந்த புத்தாண்டிற்கான வரலாறு என்ன என்று கேட்கும்போது யாருக்கும் இதை பத்தி ஒன்றும் தெரியல. சரி, அதனால தான் நம்ம தேடி பிடிச்சி இதுக்கு ஒரு பதிவை போடுன்றதுக்காக தான் இந்த பதிவு. ஆங்கில புத்தாண்டு எப்படி வந்தது, எந்த ஆண்டுகளிலிருந்து இது கொண்டாடப்படுகிறது, எந்த நாட்டில் இது துவங்கியது போன்ற பல்வேறு கேள்விகளுக்கான விடையை தான் இந்த நிகழ்வில் பார்க்க போகிறோம். இது சவுத் வாய்ஸ், நான் உங்கள் கவிராஜா. வாங்க பதிவுக்குள்ள போலாம். இந்த ஆங்கில புத்தாண்டு முதல் முதல் எங்கே கொண்டாடப்படுகிறது என்றால் நியூசிலாந்தில் உள்ள சமோவா பகுதியில். அதாவது நமது இந்திய நாட்டின் நேரப்படி டிசம்பர் 31 மாலை 4:30 மணிக்கு அங்க நைட்டு 12 மணி அவங்க தான் முதல்ல கொண்டாடுறாங்க. அதற்கு அடுத்தபடியாக ஆஸ்திரேலியாவில் கொண்டாடப்படுகிறது. புத்தாண்டை முதன் முதலில் கொண்டாடுபவர்கள் நியூசிலாந்தும் ஆஸ்திரேலியாவும் தான். சுமார் ஒரு 500 ஆண்டுகளுக்கு முன்பு வரை இந்த ஆங்கில புத்தாண்டின் மாதங்கள் என்பது வெறும் 10 மாதங்களை மட்டுமே கொண்டது. அதாவது மார்ச் மாதத்தில் இருந்து தான் இது துவங்கும். அப்போது ஆங்கில புத்தாண்டு என்பது மார்ச் 25ஆம் தேதி தான் ஆங்கில புத்தாண்டு. 1582ஆம் ஆண்டுக்கு பிறகுதான் இந்த ஆங்கில புத்தாண்டு வந்தது. போப் கிரிகோரி என்பவர் இந்த புத்தாண்டை அறிவித்தார். அதற்கு முன்பு இந்த 10 மாதங்களை கொண்ட ஆங்கில புத்தாண்டு தான் இருந்தது. மார்ச் 25ஆம் தேதி என்பது இயேசுவின் தாயார் மரியாள் கருதரித்த நாள். அதைத்தான் ஆங்கில புத்தாண்டாக மெசபடோனியர்கள் கொண்டாடினார்கள். அதன் பிறகு வந்த ரோமானிய மன்னரான நூமா பொம்பிலியஸ் 2 மாதங்களை சேர்த்து 12 மாதங்களாக மாற்றினார். அதன் பிறகு புகழ்பெற்ற மன்னர் ஜூலியஸ் சீசர் ஜூலியன் காலண்டரை உருவாக்கினார். அதில் ஜனவரி 1ஆம் தேதி தான் புத்தாண்டு என்பது அதிகாரபூர்வமாக அறிவிக்கப்பட்டது. டிசம்பர் 25ஆம் தேதியை தான் புத்தாண்டாக கொண்டாட வேண்டும், இயேசு பிறந்த தினத்தை தான் புத்தாண்டாக கொண்டாட வேண்டும் என்று இங்கிலாந்தில் மிகப்பெரிய ஒரு சர்ச்சை கிளம்பியது. இயேசு பிறந்த தினமான டிசம்பர் 25ஐ புத்தாண்டாக கொண்டாட வேண்டும் என்பது. அது ஒரு புறம் இருக்க, ஜனவரியை ஏற்றுக்கொண்டு ரோமானியர்களும் கிரேக்கர்களும் புத்தாண்டை கொண்டாட துவங்கினார்கள். மார்சியஸ் நினைவாக மார்ச் மாதம் மட்டும் முதலில் வைத்து அவர்கள் புத்தாண்டை கொண்டாடினார். ஜனூஸ் என்னும் ரோமானியர்களின் கடவுளை குறிக்கும் சொல்லிலிருந்தே ஜனவரி என்ற சொல் வந்தது. ஜனுஸ் என்பது எதிர்காலத்தையும் கடந்த காலத்தையும் காப்பாற்றுவதற்காக படைக்கப்பட்ட கடவுள் என்பது அன்றைய காலகட்டத்தில் இருந்தது. அதன் அடையாளமாகத்தான் ஜனுஸ் என்ற வார்த்தையை பயன்படுத்தி ஜனவரி என்று வைத்தார்கள். இந்த 12 மாதங்கள் பெயர் உருவானதிலும் ஒரு சுவாரஸ்யமான தகவல் இருக்கிறது. இப்போ அந்த ஜனவரி என்பது ஜனூஸ் எனும் கடவுளை குறிப்பது, அவர்களுடைய ரோமானியர்களுடைய கடவுளை குறிப்பது ஜனுஸ் எனும். அதே போல பிப்ரவரி என்பது அவர்களுடைய பண்டிகை பெப்ருவா என்கிற பண்டிகையை வைத்தே பிப்ரவரி மாதத்தை அறிவித்தார். அதே போல மார்ச், மார்ஸ் எனும் கடவுள், விவசாய கடவுள் என்கிறார்கள். அந்த கடவுளை வைத்தே மார்ச் மாதம் உருவானது. ஏப்ரல் மாதம் என்பது லத்தீன் மொழியில் திறப்பு என்று பொருள். அதன் அடிப்படையில் ஏப்ரல். அதே மாதிரி குழந்தை வரம் கொடுக்கக்கூடிய மையா என்கிற கடவுளை வைத்து மே மாதம் உருவானதாக சொல்லப்படுகிறது. கடவுள்களின் ராணி என்று அழைக்கப்படும் ஜூனோவின் நினைவாக ஜூன் மாதமும், ரோமானியர்களின் மன்னரான ஜூலியர் சீசரின் நினைவாக ஜூலை மாதமும், ரோமானியர்களில் சர்வாதிகாரியான அகஸ்டின் சீசர் நினைவாக ஆகஸ்ட் மாதமும் வைக்கப்பட்டதாக சொல்லப்படுகிறது. இப்படி மாதங்களின் பெயருக்கு பின்னால் பல சுவாரஸ்யமான தகவல்கள் நிறைந்திருக்கிறது. புத்தாண்டை கொண்டாடுகிறோம், ஒரு சந்தோஷமாக இருக்கிறோம், வாழ்த்துக்களை பகிர்ந்து கொள்கிறோம், கோயிலுக்கு செல்கிறோம், பல விஷயங்களை செய்கிறோம். ஆனால் புத்தாண்டின் வரலாறையும் கொஞ்சம் தெரிந்து கொள்வோமே, அதற்காகத்தான் இந்த பதிவு. ஜெர்மன், ஸ்பெயின் போன்ற நாடுகளெல்லாம் 16ஆம் நூற்றாண்டிலே புத்தாண்டை கொண்டாட துவங்கிவிட்டன. வளர்ந்த நாடுகளான அமெரிக்கா, இங்கிலாந்து போன்ற நாடுகள் எல்லாம் இப்போ தற்போது 18ஆம் நூற்றாண்டில்தான் இந்த புத்தாண்டை கொண்டாட துவங்கியிருந்தன. குறிப்பாக 1752ஆம் ஆண்டிலிருந்து தான் அமெரிக்கா, இங்கிலாந்து போன்ற நாடுகள் எல்லாம் புத்தாண்டை கொண்டாட துவங்கின. இது போன்ற பல நல்ல தகவல்களை தெரிந்து கொள்ள தொடர்ந்து எங்கள் சேனலுக்கு ஆதரவு தாருங்கள். லைக் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க, சப்ஸ்கிரைப் பண்ணுங்க. மீண்டும் இன்னொரு பதிவில் உங்களை சந்திக்கிறேன். அதுவரை உங்களிடமிருந்து விடைபெறுவது உங்கள் கவிராஜா. நன்றி, வணக்கம்.